ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் கற்கண்டு இலக்கண பகுதியில் நாம் இன்றைய வகுப்பில் போலி அப்படிங்கிற தலைப்பில் பக்கம் எண் 69லேருந்து இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். போலி. அறம் செய்ய விரும்பு, இது ஔவையார் வாக்கு. அறன் வலியுறுத்தல். ஓரெழுத்து மாறியுள்ளது, ஆனால் பொருள் மாறுபடவில்லை. அறம் கடைசி எழுத்து இம், அரண் கடைசி எழுத்து இன். அறம் செய்ய விரும்புனா நல்ல செயல்களை செய்ய விரும்பணும். இது ஔவையாரினுடைய ஒரு வாக்கு. திருக்குறள் அறன் வலியுறுத்தல்னா அறச்செயல்களை செய்ய சொல்லி மக்களை வலியுறுத்துறது. ரெண்டு சொற்களுமே பொருள் ஒன்று தான், ஆனால் இறுதி எழுத்து வேறு வேறு எழுத்தை பயன்படுத்தியிருக்காங்க, பொருள் மாறுபடலை. இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது போலி எனப்படும். போலி என்னும் சொல் போல இருத்தல் என்பதிலிருந்து தோன்றியது. போலி மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. என்ன சொல்கிறாங்க? ஒரு சொல்லோட முதல்லையோ இடையிலேயோ கடைசியிலேயோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறொரு எழுத்து வந்து ஆனால் அதே பொருளை தந்ததுன்னா அது போலின்ற பொருளை தரும். போலிங்கிற சொல்லுக்கு போல இருத்தல் அப்படிங்கிற பொருள் உண்டு. அதனால தான் போலி. இந்த போலி எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இப்போ அதனுடைய விரிவை நாம் பார்க்க போகிறோம். முதற் போலி. பசல், பைசல், மஞ்சு, மைஞ்சு, மயல், மையல் ஆகிய சொற்களில் முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. பசல் முதல் எழுத்து ப, பைசல் பை, மஞ்சு மா, மைஞ்சு மை, மயல் ம, மையல் மை. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது முதற் போலியாகும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இடைப்போலி. அமைச்சு, அமைச்சு, இளஞ்சி, இளைஞ்சி, அரையர், அரையர் ஆகிய சொற்களில் இடையில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. இப்போ நாம் நடுவில் உள்ள எழுத்து இடை எழுத்து மாறி இருக்குது, ஆனாலும் பொருள் மாறாமல் வந்திருக்கிறதுனால இதை இடை போலின்னு சொல்கிறோம். அமைச்சு மா மை அமைச்சு, இளஞ்சி இல்லை லைஞ்சி லை, அரையர் ர அரையரை.
இவ்வாறு சொல்லின் இடையில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஓர் எழுத்து அமைந்து அதே பொருளை தருவது இடைப்போலி. அடுத்தது பாருங்க, கடைப்போலி. கடைப்போலினா கடைசி இறுதி எழுத்து வேறு வேறாக அமைஞ்சிருக்கும், ஆனால் ஒரே பொருளை தருவது கடைப்போலி. எடுத்துக்காட்டு அகம், அகன், நிலம், நிலன், முகம், முகன், பந்தல், பந்தர், சாம்பல், சாம்பர் ஆகிய சொற்களில் இறுதியில் உள்ள எழுத்து மாறினாலும் பொருள் மாறவில்லை. லாஸ்ட் லெட்டர் எழுத்து மாறியிருந்தாலும் பொருள் மாறாமல் வந்தால் அதை நாம் கடைப்போலி அப்படின்னு சொல்லுவோம். இவ்வாறு சொல்லின் இறுதியில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைந்து அதே பொருள் தருவது கடைப்போலியாகும். அடுத்தது அஃறிணை பெயர்களின் இறுதியில் நிற்கும் மகர எழுத்திற்கு பதிலாக நகரம் கடைப்போலியாக வரும். லகர எழுத்திற்கு பதிலாக ரகரம் கடைப்போலியாக வரும். உயர்திணை பெயர்களில் வர கடைப்போலியை விட அஃறிணை பெயர்களில் நிலம், அதுக்கு பதிலாக நிலன், மகரம்னா இம்மென்னும் மேலெழுத்து, மகரத்திற்கு பதிலாக நகரம் வரும். அதே மாதிரி லகரத்திற்கு பதிலாக ரகரம் வரும். பந்தல் இல் இர், சாம்பல் இல் இர் கடைப்போலி எழுத்தாக வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது முற்றுப்போலி. முற்றுப்போலினா முழு எழுத்துகளுமே மாறி வரும், அனைத்து எழுத்துகளுமே, ஆனாலும் பொருள் மாறாமல் வருவது முற்றுப்போலி. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். மூவகை போலிகள் மட்டுமன்றி வேறு ஒரு வகை போலியும் உண்டு. 5, 5 இச்சொற்களை நோக்குங்கள். இதில் 5 என்னும் சொல் 5 என்னும் சொல்லின் போலி வடிவமாகும். 5 என்ற சொல்லில் உள்ள எழுத்துகள் அனைத்தும் வேறுபட்டிருந்தாலும் அஃது 5 என்னும் பொருளையே தருகிறது. பாருங்க, 5 ஐ இங்கே அ, அங்கே இன், இங்கே இன்ச், அங்கே தூ, இங்கே சு. ஆக முழு எழுத்துக்கள் அனைத்து முற்று எழுத்துக்கள் முழுவதுமாக உள்ள எழுத்துக்களும் மாறியிருந்தாலும் பொருள் மாறாமல் வருவதனால இதை நாம் முற்றுப்போலி அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு ஒரு சொல்லில் இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துகள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருப்பது முற்றுப்போலி எனப்படும். ஆக இயல்பாக அமையக்கூடிய எழுத்துக்களுக்கு பதிலாக அனைத்து எழுத்துக்களும் மாற்றம் பெற்று பொருள் மாறாமல் அமைவது முற்றுப்போலி அப்படிங்கிறத நாம் இந்த வகுப்பில் தெரிஞ்சுக்கிட்டோம். இதிலிருந்து நமக்கு ஒரு குருவினா கொடுத்துருக்காங்க. மூன்றாவது குருவினா, பாருங்க, மூன்றாவது கேள்வி. வாழைப்பழம் மிகவும் நஞ்சு விட்டது தொடரில் இடம்பெற்றுள்ள போலி சொல்லை கண்டறிக. அதன் சரியான சொல்லை எழுதுக. வாழைப்பழம் சரியான சொல் தான், மிகவும் சரியான சொல் தான். நஞ்சு இது என்னது? நைந்து அப்படின்ற சொல்லினுடைய போலி. முதல் எழுத்து என்னது நமக்கு? நை. இங்கே என்ன இருக்குது சொல்லுல? நா. இரண்டாம் எழுத்து இன். இங்கே என்ன இருக்குது? இன்ச். அங்கே தூ, இங்கே சு. அப்போது அனைத்து எழுத்துகளுமே மாறி வருது, ஆனால் பொருள் மாறாமல் வந்திருக்கிறதுனால இதை நாம் முற்றுப்போலி அப்படின்னு சொல்கிறோம். போலினா என்ன? போலியினுடைய வகைகள் பார்த்தோம். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முற்றுப்போலியையும் பார்த்தோம். முற்றுப்போலி போலியினுடைய வகையில் வராது, வெறும் 3 போலிகள் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம் கடந்த வாரத்தில் உள்ள வழக்கில் இயல்பு வழக்கு, தகுதி வழக்கில் தெரிந்து தெளிவோம் அதை வாசிச்சிருவோம். இப்படியும் கூறலாம். இடக்கரடக்கல், மங்களம், குழு, குறி மூன்றும் ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறைகளாகும். நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல், மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம், பிறரறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுதல் குழு குறி. ஆக இடக்கரடக்கல், மங்களம், குழு குறி இதை நாம் சுருக்கமாக முழு பொருளோட படிச்சுக்கிறதுக்கு இந்த தெரிந்து தெளிவும் ரொம்ப உதவியாக இருக்குங்கிறத நாம் இந்த வகுப்பில் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி மாணவர்களே. அடுத்த வகுப்பில் நாம் பயிற்சிகளை பார்க்கலாம். உங்களுக்கு வீட்டு பாடமாக ஒரே ஒரு குருவினா கொடுத்துருக்குறோம். அதோடு நீங்கள் போலியினுடைய வகைகள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறது இன்னும் நமக்கு நல்லது. அதனால் அதையும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. நன்றி மாணவர்களே, வணக்கம்.